சண்டே ஆடு மேய்க்க போகலாங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனாலங்க ஆடை அவுத்துட்டு நானும் பையனை வந்து ஆடு மேய்க்க போயிட்டுங்க. அம்மா வந்து ஒரு 3 மணிக்கிட்ட மாடு எல்லாம் கொண்டு போய் காட்டில் கட்டிட்டு வந்துட்டாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, வெளியே போகிற சொல்லி இருக்குது. நீ என்ன பண்ணுற, ஒரு 6 மணி இல்லைன்னா ஒரு 5:30 கேட்டால் மச மசன்னு இருக்கும்போது ஆட்டை போய் நீ ஓட்டிகிட்டு வந்தார் அப்படின்னாங்க. நானும் அப்படின்னு சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டு இருந்தேங்க. போயிட்டு இருக்கும்போது ஆடு என்னென்னா மேய்ஞ்சிட்டு திரும்ப வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, சரி அப்படியே நம்ம 8 1 போட்டு கிளம்பி வந்துட்டேங்க. ஸோ உங்கள் ஊரில் நீங்களா ஆடெல்லாம் மேய்ப்பீங்களா அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சின்ன குழந்தைகள்லாம் இருக்கும்போது ஸ்கூல் வந்து 4:30க்கு முடிஞ்சிடும், வீட்டுக்கு 5 மணிக்கு வந்துடுவேன். ஸோ 5 மணிக்கு வந்துட்டு நாங்கள் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் தான் போய் படிக்கிறதெல்லாம் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ நான் இப்போ டோட்டலாக மாறிடுச்சு. இப்போ அது மாதிரி இருக்கிறதே இல்லை. இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஒரு நாள் அது போகிறது போகிறது 2-3 விதமாக ஆகி போயிருங்க. ஸோ எங்கள் ஐயன் தான் ஐயனும் ஆயாவும் இருக்கந்துட்டி இந்த ஆடு மாடு கோழியெல்லாம் இருக்குமோ என்னமோ தெரில. அதுக்கப்புறம் அம்மா அப்பா பார்த்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் எனக்கே என் ஒய்ஃபுக்கு அதில் வந்து அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதோட நாங்கள் ரெண்டும் இப்போ மாத சம்பளத்துக்கு வெளியே போயிட்டு இருக்கிறோங்கள. ஸோ அதனால் வந்து இதில் இன்வால்வ் அதிகமாக ஆகிறதில்ல. ஒருவேளை அவங்க போனால் இது மாறுமா மாறாதா அப்படிங்கிறது எனக்கு தெரில. வயசான வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையில் ப்ளஸ் இது. ஸோ நம்ம வீட்லேயே பண்டமாடி இருந்துன்னு வச்சுங்க, அதோட நல்லது கெட்டது நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் இப்போ பண்டமாடி இருந்ததுன்னா நமக்கு வர இன்ப துன்பங்களை அதில் பாதி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வரும். ஸோ நம்ம வீட்டுக்கு ஏதாச்சும் கஷ்டம் வருதுன்னா அது ஃபஸ்ட்டு வந்து அஃபெக்ட் ஆகுது பார்த்திங்கன்னா இந்த மாடு, ஆடு, கோழி, இந்த பூனை, நாய் இதெல்லாம் தாங்க ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகும். இது பார்த்திங்கன்னா எங்கள் கட்டுத்தாரிங்க. எங்கள் அப்பா தான் கடைசியாக வந்து இப்போது செட்டெல்லாம் போட்டு இது கிட்டத்தட்ட வரைக்கும் ஒரு 60 ரூபா 70 ரூபா ஆயிருக்குங்க, 70,000 ஆயிருக்கும்.